வீட்டில் நிம்மதியே இல்லை என்பவர்கள் இந்த அம்மனுக்கு இப்படி விளக்கேற்றி பாருங்கள், நிம்மதி எங்கிருந்துதான் வரும் என்று தெரியாது. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் வாழ்வில் இருக்க வேண்டிய இரண்டு விஷயங்கள், ஒன்று நிம்மதி, இன்னொன்று செல்வமாகும். இவ்விரண்டும் இருந்தால் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சுலபமாக சமாளித்து விடலாம். நிம்மதி இருந்து செல்வம் இல்லை என்றாலும், செல்வம் இருந்து நிம்மதி இல்லை என்றாலும் கஷ்டம்தான். இப்படியான இந்த இரண்டு விஷயங்களையும் அடைவதற்கு இந்த அம்மனுக்கு எப்படித்தான் விளக்கேற்றி வழிபட வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய வீட்டில் எப்பொழுதும் நிம்மதியும் செல்வமும் நிறைந்திருக்க பெண் தெய்வமாக இருக்கக்கூடிய அம்பாளை வழிபட வேண்டும். சில பேருக்கு இந்த அம்மன் குலதெய்வமாகவும் இருப்பதுண்டு. இவருக்கு மாரியம்மன் என்பது பெயராகும். இந்த மாரியம்மன் கோடையில் மழை பொழிய வைத்து ஊரை காப்பாற்றும் அம்மனாக திகழ்கிறாள். மாரி என்றால் மழை என்பது பொருளாகும். அதனால்தான் இந்த அம்மன் மாரியம்மன் என்று அழைக்கப்படுகிறாள். நோய்களை தீர்க்கும் வேம்பு மரத்தை தலவிருட்சமாக கொண்டுள்ள இந்த சக்தி மாரியம்மன் பல இடங்களில் பல்வேறு விதமான பெயர்களில் அழைக்கப்பட்டாலும் அனைவருக்கும் பொதுவான ஒரு பெண் தெய்வமாக விளங்குகிறார். இவர் உள்நாடு மற்றும் அல்லாமல் வெளிநாடுகளிலும் கோவில் கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இந்த மாரியம்மன் வீட்டில் இருந்தால் குடும்பத்தில் எத்தகைய சண்டை சச்சரவுகளும் எளிதாக நீங்கிவிடுமாம். மாரியம்மனை வழிபடும் விதம் ரொம்பவும் எளிமையானதாக இருக்கிறது. இந்த அம்மனை மனமுருக வேண்டுபவர்களுக்கு குடும்பத்தில் நிச்சயம் நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெருகும் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் மாரியம்மன் படத்தை வீட்டில் வைத்து அதற்கு வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் நாள் தவறாமல் இந்த தீபமேற்றி வழிபடுங்கள். இதற்காக ஒரு சிறிய அளவிலான தாம்பூலத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சிறிதளவு சுத்தமான குங்குமத்தை போட்டுக்கொள்ளுங்கள். கலப்பட குங்குமத்தை போடக்கூடாது. குங்குமத்தை போட்டு அதன் மீது ஒரு அகல் விளக்கு ஒன்றை வையுங்கள். அதில் சுத்தமான பசுநெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபமேற்ற வேண்டும். இந்த அம்மனுக்கு கேழ்வரகு தான் பிடித்த உணவாக இருக்கிறது. எனவே பொங்கல் அல்லது கேழ்வரகு கொண்டு செய்யப்பட்ட உணவு வகைகள் ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியம் படைத்து குங்குமத்தின் மீது விளக்கு வைத்து குங்கும விளக்கேற்றி வைத்துவிட்டு மாரியம்மனின் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். ஓம் பிசா சத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மாரி பிரசோதயாத். இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரித்து வழிபட வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் செய்து வர குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நிம்மதி வர துவங்கும். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் படிப்படியாக அது குறைய துவங்கும். வருமானம் அதிகரிக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். அந்த வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அது உடனே தீரும். சுபகாரியங்கள் நடைபெறும். இல்லத்தில் ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகெடுக்கும். அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்த இந்த குங்கும விளக்கை மாரியம்மனுக்கு ஏற்றி தொடர்ந்து அவரின் அருளை பெறுக.